بسم الله الرحمن الرحيم. அல் ஹுரூஃபுல் அரபியத்து, அரபு எழுத்துகள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா மன்தூகா, மொழியப்பட்ட தனித்தனி எழுத்துக்கள் அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா. இரண்டாவது வகை அல் ஹுரூஃபுல் அப்ஜதியா அல் மக்தூபா, எழுதப்பட்டது. இதனுடைய ஹாலாத்துல் ஹர்ஃபில் அரபியி அதல் அலிஃப், அலிஃபை தவிர்த்து இருக்கக்கூடிய எழுத்துகளினுடைய நிலைகள். இந்த மூன்று பாடங்களை இந்த பாடத்துல நம்ம பார்க்கலாம். அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா பாருங்க. அல் ஹுரூஃபுல் அரபியா, அரபு எழுத்துகள். குரான்ல இருக்கக்கூடிய எழுத்துகள் அனைத்துமே எதிலிருந்து உருவானது? அரபு எழுத்துகளில் உள்ளது. அதே போல அரபு மொழியானது இந்த எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டது. அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா மன்தூகா, அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா மன்தூகா 29 எழுத்துகள். எத்தனை எழுத்துகளுமா? அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா தனித்தனி எழுத்துக்கள், மன்தூகா மொழியப்பட்ட எழுத்துக்கள் 29. அல் ஹுரூஃபுல் அப்ஜதியா, அப்ஜதியா என்ற வகையில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அல் மக்தூபா எழுதப்பட்டது. சரிங்களாமா? அதாவது அரபுகளிடத்தில் மொழியப்பட்ட நிலையில் இருந்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 29. எழுத்து வடிவத்துல ஆரம்பத்தில் இருந்தது 28 எழுத்துக்கள். மக்தூபான என்ன அர்த்தம்? எழுதப்பட்ட எழுத்துக்கள். ஆரம்ப காலகட்டத்தில் ஹம்சாவிற்கென்று தனி வடிவம் இருக்காது, வாவுக்கு மேலதான் இருக்கும். வாவு யா அல்லது அலிஃபுக்கு மேல ஹம்சா எழுதப்பட்டிருக்கிறனால அது தனியாக எழுதக்கூடிய நிலை என்பது கிடையாது. அதன் அடிப்படையில் இருந்தனால இங்க எத்தனை எழுத்துக்கள்மா? 28 எழுத்துக்கள். அல் மன்தூகா மொழியப்பட்டது 29 எழுத்துக்களாக மொழியப்பட்டுள்ளது. பாருங்க. அல் மக்தூபா அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா, இது அல் ஹுரூஃபுல் அப்ஜதியா, அப்ஜதியா. அடுத்து இப்ப நாம விரிவாக பார்க்க போறோம் அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா அல் மன்தூகா. அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா கவனிங்க. அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயத்துல் அரபியத்து, அரபு தனித்தனி எழுத்துக்கள் என்பது 29 எழுத்துகளாகும். எத்தனை எழுத்துகள்? 29 எழுத்துகள். ரத்தபஹா, அதை வரிசைப்படுத்தி உள்ளார்கள். இந்த 29 எழுத்துக்களை வரிசைப்படுத்திய அறிஞர் யாருன்னு சொன்னா அல் இமாமு நஸ்ருபுனு ஆசிம் அல் லைத்தியு ரஹிமஹுல்லா. நாம இன்று படிக்கக்கூடிய அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயாவுடைய வரிசையை ஏற்படுத்திய அறிஞர் யாரு? நஸ்ருபுனு ஆசிம் அல் லைத்தியு ரஹிமஹுல்லா. தூஃபிய, தாவுக்கு அர்த்தம் என்ன? தூஃபிய மரணம் அடைந்துள்ளார்கள். ஹிஜ்ரி 90ல மரணம் அடைந்திருக்கிறாங்க. ஹிஜ்ரி 90ல மரணம் அடைந்துள்ளார்கள். இவங்க எதன் அடிப்படையில வரிசைப்படுத்தினாங்க சொன்னா பிஹஸபி தஷாபுஹிஹா ஃபில் ஹத்தி, எழுதுவதில் ஒன்றுக்கு மற்றொன்று ஒன்று போல் இருக்கக்கூடிய, ஒப்பாக இருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்க? வரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, பா தா தா ஒரே மாதிரியான வடிவத்தை கொண்டதா இருக்குதா? ஜி ஹ ஹ ஒரே மாதிரியான வடிவத்தை கொண்டதாக இருக்கிறதா? தால் தால் ஒரே மாதிரியான வடிவத்தை கொண்டதாக இருக்குதா? இந்த மாதிரி ஒரே மாதிரியான வடிவங்களை அடிப்படையாக கொண்டு வரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. வ நகத்தஹா, அதற்கு நுக்தா கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் என்ன கிடையாதுமா? அரபு எழுத்துகளில் என்ன கிடையாது? நுக்தா கிடையாது. இந்த வரிசை அமைப்பும் கிடையாது. இமாம் நஸ்ர் இப்னு ஆசிம் அல்-லைசி ரஹ்மஹுல்லா அவங்க இந்த வரிசைப்படுத்துவதற்கு முன்பாக அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா என்ற இந்த வரிசை முறை கிடையாதுமா, சரிங்களாமா? அதே போல நுக்தாவும் கிடையாது. இப்ப நுக்தாவையும் யாரு ஏற்படுத்தியது? அல் இமாம் நஸ்ர் இப்னு ஆசிம் அல்-லைசி ரஹ்மஹுல்லா. வ நகதஹா, அதற்கு நுக்தாவை இட்டுள்ளார்கள். எதற்காகனா லியுஃபர்ரிக பைனல் முத்தமாத்திலாத், ஒன்று போல் இருக்கக்கூடிய எழுத்துகளுக்கு மத்தியில் பிரித்து காட்டுவதற்காக. ஒன்று போல் இருக்கக்கூடிய எழுத்துகளுக்கு மத்தியில் பிரித்து காட்டுவதற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்கம்மா? நகதஹா, அதற்கு நுக்தாவை இட்டு இருக்கிறாங்க. அதற்கு நுக்தாவை இட்டுள்ளார்கள். பாருங்க, ஹம்சா. இப்ப இது அலிஃப், அலிஃபுக்கு மேல ஹம்சா, அதுக்கடுத்து பா, பா தா தா மூன்றுமே ஒரே மாதிரியான வடிவம். இப்ப இந்த வடிவத்தை பிரித்து காட்டுவதற்காக பாவுக்கு கீழே ஒரு நொக்தா கொண்டு வந்திருக்காங்க. பாவுக்கு கீழே எத்தனை நொக்தா இருக்குது? ஒரு நொக்தா. சொல்லுங்க, நொக்தான்னா என்ன அர்த்தம்? மீனிங் என்ன? புள்ளி, ஒரு புள்ளி இருக்குது. தாவை வித்தியாசப்படுத்துறதுக்காக அங்க எத்தனை நொக்தா போட்டிருக்கிறாங்க? மேல 2 நொக்தா. சாவை வித்தியாசப்படுத்துறதுக்காக எத்தனை நொக்தா போட்டிருக்காங்க? 3 நொக்தாக்கள். எத்தனை புள்ளிகள்மா? 3 புள்ளிகள். அதுக்கடுத்து பாருங்க, ஜீம் ஹ ஹ ஒரே வடிவமாக உள்ளதை வரிசைப்படுத்திட்டு என்ன செய்யறாங்க? ஜீமுக்கு நடுவுல ஒரு நொக்தா, ஹாவுக்கு எந்த ஒரு நொக்தாவும் இல்லை, ஹாவுக்கு மேல ஒரு நொக்தாவை கொடுக்கறாங்க. அதுக்கு முன்னால இந்த நொக்தாக்கெல்லாம் கிடையாது, நொக்தா இல்லாம தான் எழுதுவாங்க. அப்ப இருந்த அரபுகள் அதை விளங்கக்கூடிய அறிவாற்றலை பெற்றிருந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். நொக்தாக்களை இல்லாமல் படிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருந்தான். ஆனா இன்னும் என்ன வரல, ஃபத்ஹா கஸ்ரா ஹரக்காத்துகள்லாம் அப்ப கிடையாது. அதுக்கு பின்னால மற்ற அறிஞர்கள் இந்த ஃபத்ஹா கஸ்ரா ஹரக்காத்துகளை போட்டிருக்கிறாங்க. அது பின்னால நாம அது யாரு போட்டது என்பதை நாம பின்னால பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதே போல தால் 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 ரெண்டு ஒரே மாதிரியான எழுத்து. தால்ல இருந்து தால வித்தியாசப்படுத்துறதுக்காக தாலுக்கு மேல ஒரு நொக்தா கொடுத்திருக்கிறாங்க. அதே போல ரா ஜாய், ராவுல இருந்து ஜாயை வித்தியாசப்படுத்துறதுக்காக ஜாய்க்கு மேல ஒரு நொக்தா கொடுத்திருக்கிறாங்க. சீன் ஷீன் ரெண்டையும் வித்தியாசப்படுத்துறதுக்காக ஷீனுக்கு மேல எத்தனை நொக்தா இருக்குதுமா? 3 நொக்தாக்கள் இருக்குது. அதே போல சாது வாது, வாதுக்கு மேல ஒரு நொக்தா, தா வா வாவுக்கு மேல ஒரு நொக்தா, ஐன் கைன் கைனுக்கு மேல ஒரு நொக்தா, ஃப காஃப் காஃப் ஃபாவுக்கு மேல ஒரு நொக்தா, காஃபுக்கு மேல 2 நொக்தா, காஃப் லாம் அதுக்கு அடுத்து வர்றதுனா ஒன்று போல் இல்லாத அதே போல இன்னொரு எழுத்து கிடையாது, அதை கடைசியா வரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. காஃப் லா மீம் நூன் ஹா வா, நூனுக்கு மேல மேல ஒரு நொக்தா கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு நொக்தா வந்தா பா, மேல கூட்டு எழுத்தா வரும்போது கீழே ஒரு நொக்தா வந்தா பாவாக வாசிப்போம், மேல ஒரு நொக்தா வந்தா நூனாக வாசிக்கணும். அதுக்கடுத்து ஹா வாவ், இது லாம் அலிஃப், அலிஃப் சுரம மத்துடைய அலிஃபை இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து யா. இந்த வரிசை முறையை அமைத்த அறிஞர் யாருமா? நஸ்ர் இப்னு ஆஸிம் அல்லைசியு ரஹ்மஹுல்லாஹ்.
அடுத்து தன்பீஹ் கொடுக்கிறாங்க. தன்பீஹ்ண்டா எச்சரிக்கை, ஒரு உணர்த்துதல். அல் அலிஃபுல்லதி ஃபி அவ்வலில் ஹுரூஃபில் ஹிஜாஇய்யா, தனித்தனி ஹிஜாஇயா உடைய எழுத்துக்களின் வரிசையில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தான ஹம்சாவானது அது வந்து அந்த அலிஃபானது ஹியல் ஹம்சத்து, அந்த அலிஃப் வந்து என்னதுமா? ஹம்சாவாகும். அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயாவுடைய துவக்கத்தில் வரக்கூடிய அலிஃப் அது வந்து என்னதுமா? அது ஹம்சா. வஅம்மல் அலிஃபுல் மத்தியத்து, மத்துடைய அலிஃப் என்பது ஃபஹியல் ஹர்ஃபு கப்லல் அஹீர், கடைசி எழுத்துக்கு யாவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய லாம் அலிஃப். யுஅப்பரு அன்ஹா பி லாம் அலிஃப், அதற்கு தான் லாம் அலிஃப் என்று என்ன செய்யப்படுது? எழுதப்படுது. ஏனென்றால் லிஅன்னஹா லா தகூனு இல்லா சாக்கினத்தன், மத்துடைய அலிஃப் எப்போதும் எப்படி இருக்குமா? சுக்குன் பெற்ற நிலையில தான் இருக்கும். மத்துடைய அலிஃப் எப்போதும் எப்படி இருக்கும்? சுக்குன் பெற்ற நிலையில இருக்கும். அடுத்து வலா யகூனு மா கப்லஹா இல்லா மஃப்தூஹா, இந்த மத்துடைய அலிஃபுக்கு முன்னால் இருக்கக்கூடிய எழுத்தானது எப்போதுமே ஃபத்ஹா பெற்று தான் இருக்கும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப இந்த உணர்த்தக்கூடிய இந்த பகுதியில என்ன சொல்ல வர்றாங்க? அல் ஹுரூஃபுல் ஹிஜாயியாவினுடைய துவக்க எழுத்தாக இருக்கக்கூடிய அலிஃபானது அது ஹம்சாவாகும். கடைசி எழுத்தான யாவுக்கு முன்னால வரக்கூடிய லாம் அலிஃப் அதுதான் வந்து என்னது? மத்துடைய அலிஃப் ஆகும் என்பதை கொடுக்குறாங்க. மிக முக்கியமான ஒரு தகவல்.